பொதுவாக ஒரு குறிப்பிட்ட பயிர் சாகுபடியில் மட்டுமே விவசாயிகள் கவனம் செலுத்தும் போது சில நேரங்களில் வருமானம் குறைந்திட வாய்ப்புள்ளது. இந்நிலையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பயிர்கள் சாகுபடி செய்வதும், கறவை மாடு வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, காளான் உற்பத்தி போன்ற உப தொழில்களையும் சேர்த்தே செய்வதும் ஒருங்கிணைந்த பண்ணை வேளாண்மை முறையாகும். தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம் என் ஏ டி பி மூலமாக ஒருங்கிணைந்த பண்ணை வேளாண்மை முறை குறித்த விழிப்புணர்வு உருவாக்கப்பட்டு வருகிறது. ஒருங்கிணைந்த பண்ணையம் சிறப்பாக செயல்படும் போது அதிக வருமானத்தை ஈட்ட முடியும். வெவ்வேறு விற்பனை மூலமாக ஆண்டு முழுவதும் தொடர் வருமானம் கிடைக்கும். இடுபொருள் செலவுகள் பெருமளவு குறைவதற்கு வழிவகுக்கும். பண்ணை பொருட்களையும் கழிவுகளையும் சுழற்சி செய்வதன் மூலம் நிலத்திற்கான உரமும் கிடைக்கும். பண்ணை குட்டைகள் மூலமாக நீர்வளம் பெருகும். ஒருங்கிணைந்த பண்ணை முறையில் பண்ணை திட்டம் வகுக்கும் போது நஞ்சை நிலங்கள், தோட்டக்கால் நிலங்கள், மானாவாரி நிலங்கள் என மூன்று வகை நிலங்களுக்கு ஏற்ப பயிர் திட்டத்தை வகுக்க வேண்டும். நெல்லை மட்டுமே பயிரிடாமல் நெல் சார்ந்த பயிர்களையும் பயிரிடலாம். மேலும் ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் உப தொழில்களான மீன் வளர்ப்பு, கோழி வளர்ப்பு போன்றவற்றையும் இணைத்து செய்தால் நல்ல லாபம் ஈட்டலாம். நெல்லிலிருந்து கிடைக்கும் தவிடையே கோழிகளுக்கு தீவனமாக பயன்படுத்தலாம். இதன் மூலமாக கோழி தீவன செலவை சுமார் எழுபத்தைந்து சதவீதம் குறைக்க முடியும். வளரும் கோழிகளை எட்டாவது வாரத்தில் விற்பனை செய்யலாம். பண்ணையில் வளர்க்கும் மீன்களுக்கு உணவாக கோழியின் கழிவுகளையே கொடுக்கலாம். வளர்ப்பு மீன்களுக்கு சந்தையில் நல்ல கிராக்கி உள்ளது. ஆறு மாத வளர்ப்புக்கு பிறகு மீன்களை விற்கத் தொடங்கலாம். நெற்பயிரிலிருந்து கிடைக்கும் வைக்கோல், பிற பயிர்களின் கதிர்ச்சக்கை இவற்றை காளான் வளர்ப்பிற்கு இடுபொருளாக பயன்படுத்தலாம். இதனால் உற்பத்தி செலவு குறைந்து லாபம் அதிகரிக்கிறது. சுமார் இரண்டரை ஏக்கர் நஞ்சை நிலத்தில் ஒருங்கிணைந்த பண்ணை முறை வேளாண்மையை மேற்கொள்ளும் விவசாயிகள் சுமார் இரண்டரை லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்ட முடியும். பருத்தி, மக்காச்சோளம், மஞ்சள், சூரியகாந்தி போன்ற பயிர்களை தோட்டக்கால் நிலங்களில் பயிர் செய்யலாம். கூடவே கறவை மாடு வளர்ப்பு போன்ற உப தொழில்களையும் சேர்த்தே மேற்கொள்ளலாம். பாலின் தேவை தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருப்பதால் கறவை மாடுகளின் தேவையும் அதிகரித்து வருகிறது. மக்காச்சோளத்தில் இருந்து கிடைக்கும் மணிகள், தவிடுகள் இவற்றை கறவை மாடுகளுக்கு தீவனமாக கொடுக்கலாம். நன்றாக வளர்க்கப்பட்ட கறவை மாடு ஒரு நாளைக்கு குறைந்தது பத்து லிட்டர் பால் கொடுக்கும். குறைந்தது ஐந்து கறவை மாடுகளை வளர்த்தால் ஒரு நாளைக்கு அதிலிருந்து கிடைக்கும் பால் மூலம் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வருமானமாக கிடைக்கும். தீவனப் பயிர்கள் வளர்ப்பையும் இணைத்து மேற்கொள்ளும் போது மாடுகள் அவற்றை உண்டு கூடுதல் பால் தருகின்றன. தீவன செலவு கணிசமாக குறைகிறது.
மாடுகளின் சாணத்தை பயன்படுத்தும் வகையில் சாண எரிவாயு கலன்களை அமைத்துக் கொள்ளலாம். அதில் எஞ்சும் கசடுகள் நிலத்துக்கு மிகச்சிறந்த இயற்கை உரமாக பயன்படுகின்றன. மாடுகளின் கழிவுகள் மற்றும் இலை தழை சருகுகளை கொண்டு மண்புழு உரம் தயாரிக்கலாம். விவசாயத்துக்கு இது மிகச்சிறந்த இயற்கை உரமாக அமைகிறது. எஞ்சிய மண்புழு உரத்தை விற்பனையும் செய்யலாம். சுமார் இரண்டரை ஏக்கர் தோட்டக்கால் நிலத்தில் ஒருங்கிணைந்த பண்ணை முறை வேளாண்மையை மேற்கொள்ளும் விவசாயிகள் சுமார் மூன்று லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்ட முடியும். வானம் பார்த்த பூமியில் முக்கிய பயிராக சோளம் பயிரிடப்படுகிறது. ஊடு பயிராக தட்டைப்பயிறு வளர்க்கலாம். வெள்ளாடு வளர்ப்பு அல்லது செம்மறியாடு வளர்ப்பை உப தொழிலாக மேற்கொள்ளலாம். வாய்ப்புள்ள இடங்களில் சவுண்டல் போன்ற மரக்காடுகள் வளர்ப்பதும் மரங்களுக்கு இடையே புல் வளர்ப்பதும் ஆடுகளின் தீவனத்துக்கு பயன்படுகிறது. மேலும் அவ்வப்போது பெய்யும் மழைநீரை தேக்கி வைக்க பண்ணை குட்டைகள் அமைத்துக் கொள்வது அவசியம். சுமார் இரண்டரை ஏக்கர் மானாவாரி நிலத்தில் ஒருங்கிணைந்த பண்ணை முறை வேளாண்மையை மேற்கொள்ளும் விவசாயிகள் சுமார் ஒரு லட்சம் ரூபாய் லாபம் ஈட்ட முடியும். ஒருங்கிணைந்த பண்ணைகளில் ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகளை தவிர்த்து இயற்கை உரங்களையும் இயற்கை முறையில் பூச்சிகளை கட்டுப்படுத்தும் மருந்துகளான வேப்ப எண்ணெய், பஞ்சகவ்யா போன்றவற்றையும் பயன்படுத்துவது பல்லுயிர் சூழல் தழைத்து வளர ஏதுவாக அமையும். ஒருங்கிணைந்த பண்ணை முறையை பின்பற்றும் விவசாயிகள் தொடர் வருமானமும் கூடுதல் வருமானமும் பெறுவதோடு அவர்களது குடும்பத்தினர் ஆரோக்கியமான உணவை உண்டு மகிழ்ச்சியாக வாழ்கின்றனர். எனவே விவசாயிகள் அனைவரும் ஒருங்கிணைந்த பண்ணை வேளாண்மை முறையை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.